இடம் மாறுதல் கொஞ்சம் ட்ராவலிங் சில விஷயங்கள்லாம் வந்து நேர்கோடியாக செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் தாமதம் அதுமாதிரி கொடுக்கும் ஸோ ட்ராவலிங் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் மருமக இன்கம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ அதில் எந்த வித மாற்றமில்லை உங்களுக்கு நவம்பர் மாதம் சில விஷயங்கள் நடந்த ட்ரெண்ட் வந்து டிசம்பரில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம் ஒரு சுப வரையம் சுபை இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்க ஒரு கொஞ்சம் ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குது வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் அஸ்ட்ராலஜர் அசோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய நம்புற எந்த விதத்திலும் மூட போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம் ஒரு ஒரு ஜாதகம் எப்படி நம்மளுடைய கர்மாவின் ப்ளூ பிரிண்டாக அமைகிறது அதுல கோச்சார அடிப்படையில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி ராகு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம் வந்து எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறது அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி ஒரு மாறுதலை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம ராசி அடிப்படையில் ஒரு ஒரு ராசிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கை போகலாமல் பரிகாரங்கள் அது மாதிரிலாம் போகாமல் சயின்டிஃபிக் வேதிக்கு அஸ்ட்ராலஜி முறையில டிகிரி அடிப்படையில் நம்ம பார்த்து துல்லியமான பலன்கள் நம்மளுடைய வீடியோஸ்ல தொடர்ந்து நம்ம ஜோதிட கருத்துக்கள் பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இருக்கப் போகிறது இந்த ஆண்டின் கடைசி மாதம் ஆகிய டிசம்பர் முப்பத்தி நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறந்த ரோகிணி நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் கிருத்திக நட்சத்திரம் மிருகசீரன் நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு பாதங்கள் அப்புறம் ரோகிணி நட்சத்திரம் நாலு பாதங்கள் அப்புறம் கிருத்திக நட்சத்திரத்தை ஒரு பாதம் இப் இப்ப இத்தனை நட்சத்திரம் பிறந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு சனி ராகு கேது எந்த ஒரு பயிற்சியும் டிசம்பர் மாசம் பெறப்போவதில்லைங்கன்னு உங்களுக்கு தெரியும் சோ குரு வந்து நீடித்து ராசிக்குள்ளேயே இருக்கிறார் ஏழாம் இடத்தை பார்க்கிறார் ஐந்தாம் இடத்தை நீடித்து பார்க்க போகிறார் அதில் எந்த மாற்றமும் இல்லை ஒன்பதாம் இடத்துற பாகிஸ்தானத்தையும் ராசியிலிருந்து பார்க்க போகிறார் அதே சமயத்துல சனி பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்திலேயே நீடித்து அவர் வந்து சஞ்சா சஞ்சாரம் செய்கிறார் எந்த விதத்துலேயும் ஒரு பயிற்சி இல்லை சோ பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்திலே நீடித்திருந்த சனி கடந்த ஒரு ஒன்னே முக்கால் வருஷமாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு முழுக்க உங்களை கடுமையாக உழைக்க வைத்து வய வயது வித்தியாசம் இல்லாமல் உழைப்பு உழைப்பு தொழில் வேலை அப்படிங்கிற விஷயத்துல அதிக கவனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஜீவனஸ்தானத்துல சனி இருந்து உங்களை வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கிறார் உங்களை வழி நடத்திட்டு இருக்கிறார் அதுதான் உண்மை அது டிசம்பர் மாதமும் நீடித்திருக்க போகிறது எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை ராகு லாவஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருப்பது நமக்கு முதலே தெரியும் அதுல எந்தவித மாற்றமும் இல்லை கேது குருவின் பார்வையில் இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துலையும் சில சில தொந்தரவுகள் வந்தாலும் ஓரளவுக்கு கடைசியாக மேன்மையான ஒரு ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் குருவின் பார்வை கொடுக்க அதனால பயப்பட வேண்டியது பதினொன்றாம் பதினொன்னாம் லாவஸ்தானத்தில் கூடிய ராகு உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருந்ததுனால நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு போயிட்டு இருக்குங்கிறது நம்ம பார்க்கணும் சோ இதுதான் வந்து ஆண்டு கிரகத்தின் அமைப்பு ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்து சரி மாதவ கிரகத்தின் அமைப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்ரன் ராசியோட அதிபதி சுக்ரன் பாத்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி இதுவரை ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தவர் எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனுசு ராசிக்கு பெயர்கிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தனுசுல இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மகரத்துக்கு ஒன்பதாம் வீட்டுங்கிற பாகிஸ்தானத்துக்கு போய்கிறார் எட்டாம் வீட்டிலேயே நீடித்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாள் இருக்கிறார் ஸோ ராசி அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா கொஞ்சம் இடம் மாறுதல் கொஞ்சம் ட்ராவலிங் சில விஷயங்கள்லாம் வந்து நேர்கோடியாக செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் தாமதம் அது மாதிரி கொடுக்கும் ஸோ ட்ராவலிங் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் மருமக இன்கம் அது மாதிரி விஷயத்துக்கு நல்ல விஷயமாகவும் நீங்க ஒரு யதார்த்தமான சில முயற்சிகள் செய்கிறீங்க வியாபாரம் தொழில் படிப்பு அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் இழுபறியா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஸோ டிசம்பர் மாதம் வந்து கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும் எல்லாமே வேகமாக நடக்குதா நடக்கலைன்னா நீங்கள் வந்து நம்ம ஃப்ரஸ்ட்ரேட்டடோ நம்ம அதிருப்தி ஆகக்கூடாதுங்கிறது நான் உங்கள்கிட்ட சொல்றேன் ஸோ அதே சமயத்தில் புதன் எப்படி இருக்காருன்னா புதன் நீடித்து இதுவரை புதன் வந்து ஏழாம் இடத்துலயே பாதம் முழுவதும் இருக்கிறார் குருவின் பார்வை பார்வையார் ஸோ படிப்பு விஷயத்தில் இருக்கிறவங்க டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க பேச்சு விஷயத்தில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் இ காமர்ஸ் ஐடி துறை இதுல எல்லாமே இருக்கிறவங்க நல்ல முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ அதில் எந்த வித இல்லை ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய தான் வந்து புதன் இருக்கார் நீடித்து ஏழாம் வீட்லேயே இருக்கிறது நல்ல விஷயம் சுக்கரன் தான் குருவின் பார்வையிலிருந்து சற்று விலகிறார் ஸோ அப்படிங்கிறப்ப என்னன்னா நீங்களுக்கு நவம்பர் மாசம் சில விஷயங்கள் நடந்த ட்ரெண்ட் வந்து டிசம்பர்ல கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம் ஸோ அதுக்காக நீங்க வந்து கொஞ்சம் அதிருப்தி ஆகாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அடுத்து வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வந்து அது கொஞ்சம் நடந்துருங்கிற ஒரு நம்பிக்கையோடு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்கிற சொல்கிறேன் ராசி அதிபதியோட மாற்றம் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் கீழே ஸ்லோவாக போகக்கூடிய அமைப்புகள் நமக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே சமயத்தில் செவ்வாய் வந்து மூன்றாம் வீட்டிலே இருந்து அவர் வந்து பாகிஸ்தானத்தை பார்க்கிறார் அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை மூன்றாம் இடத்துல செவ்வாய் எந்த வித மாற்றமும் பெறாமல் அப்படியே இருக்கிறார் அதே சமயத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரியன் டிசம்பர் பதினாறாம் தேதி எட்டாம் இடத்துக்கு வரார் சோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறைமுகமான சில விஷயங்கள் மறைமுக இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்சூரன்ஸு கொஞ்சம் ட்ராவல் பண்றது ஸ்டாக் மார்க்கெட்டில் சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பண்றது அது மாதிரி சில விஷயத்தை வந்து சூரியனும் சுக்ரனும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு சோ நம்மனால நீங்க அது மாதிரி ஒரு சுப வரையும் சுப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு டிராவல் பண்ணிட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குது அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் ஸோ இதுதான் ஓரளவுக்கு கிரகத்தின் அமைப்புகள் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் இத்தகைய விஷயத்தை கொடுக்குதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பத்தாம் இடத்துலேருந்து நல்ல ஒரு முயற்சியை வந்து கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக கொடுத்து எப்படா நமக்கு வந்து நம்ம செய்தவங்க முயற்சிக்கெல்லாம் ஒரு தக்க ஒரு பலன் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் கொடுக்கும் அது நீங்கள் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பதினொன்றாம் இடத்துல போகுது தான் அறுவடை நாள் தான் வந்து கொஞ்சம் பெருமூச்சு விட்டு நீ இதுவரைக்கும் செய்த முயற்சிக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதை நோக்கி தான் நீங்கள் டிசம்பர் மாதமும் போக போறீங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா புதன் வந்து குருவீட் இருந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால நல்லாவே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு அவங்க படிக்கக்கூடிய படிப்பில் வந்து நல்ல சிரத்தையும் நல்லா வரக்கூடிய அமைப்பு எப்படி நான் வந்து மேஷராசிக்கு சொன்னோம் அதே மாதிரி உங்களுக்கு நேருக்கடியாக படிக்கக்கூடிய அமைப்பு பல நாட்களில் புரியாத விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு புரிஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே கண்டிப்பா உண்டு அது ரெண்டாம் வீட்டு அதிபதியே வந்து ஏழாம் வீட்டில் வந்து குரு பார்வை இருக்கும் போல தன விஷயத்துல வந்து இல்லை குழந்தைகள் விஷயத்துலேயே ஒரு நட்பலன்கள் பெறக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் ஸோ ராகு பதினொன்றாம் இடத்துல இருந்து குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் நல்ல லாபங்கள் உண்டு கேது ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் குருப்பார்வை பெறுவதனால சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஞானம் அடைகிறது ஏதோ சில மெடிடேஷன் கிளாஸ் போகிறது கொஞ்சம் ஆசிரமம் போயிட்டு வர்றது அது மாதிரிலாம் கொஞ்சம் டைம் ஒதுக்கி பண்ணக்கூடிய இருக்கு ஏன்னா எப்பவுமே கேது குரு பார்த்து அது கேது ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற இஷ்ட பாவத்தில் இருக்கும் பொழுது அந்த ஆன்மீக விதை இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீக உணர்வு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டுக்கு தகுந்த மாதிரி சில ப்ரோக்ராம்ஸு சில கிளாஸு சில முயற்சிகள் எடுப்பாங்க அந்த ஒரு லாங் டம்மா பண்ணக்கூடிய முயற்சிக்கு இது ஒரு ஆரம்ப கட்டமாக கூட இருக்கக்கூடிய அமைப்பு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபரிக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்குங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலனையும் தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு கிரக அமைப்புல பிறந்திருக்கீங்க அதுல என்ன தசா புக்திகள் இப்ப போயிட்டு இருக்கு அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நான் சொன்ன கோச்சாரத்துல எந்த மாதிரி இடத்துல எத்த மாதிரி தாக்கம் கொடுக்குறாங்கிறதையும் நீங்க மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது நமக்கு பிராப்தங்கள் எப்படி இருக்க போகுது எந்த மாதிரி டைரக்ஷன்ல போனோம்னா நம்ம வெற்றி பெறலாம் எது மாதிரி வாய்ப்பு வாய்ப்புகள் வந்து நமக்கு கொடுக்க போகுதுக்கா வாழ்க்கை அப்படிங்கிறது புரிஞ்சு நாம ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு மீண்டும் மற்றொரு காணொலிகள் சந்திப்போம் நன்றி வணக்கம்